ஏன்டா அழுகுறா? எழுதுதானே சொன்னேன், எதுக்கு அழுகுறா?
படிக்க அழுகும் குழந்தைகளிடம் இது மாதிரி வார்த்தைகளை பேசாமல் அவர்களை என்கரேஜ் பண்ணுங்கள். அவர்கள் உங்கள் ஆசிரியர் சொல்லி கொடுத்ததை எனக்கு சொல்லித்தரியாப்பா அப்படின்னு அன்பான வார்த்தைகளை பேசுங்கள். மற்றும் அவர்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்து அவர்களை மகிழ்ச்சியாக வைத்து கொள்ளுங்கள். அவர்கள் படிப்பதற்கு ஏற்ற மாதிரி டேபிள், சேர்ஸ் வாங்கி கொடுத்து அவர்கள் கம்ஃபர்டபுளாக எழுத உதவி செய்யுங்கள்.
அவ்வு அவ்வு அவட்ட குரு.
ஓப்பன் பண்ணு. ஆ அம்மா பிடிச்சிக்கிறேன், ஓப்பன் பண்ணு.
Yeah! Oh my God!
Oh my God.
Alt now, peace. Alt now.
அவ ஜீரோலேருந்து எழுதுறா. ஒன்று எழுது, ஜீரோக்கு அடுத்து
Yes. கண்டு போக உனக்கு.
ஒன்று எழுதுமா.
இது மாதிரி சண்டை போட்டுக்கொண்டு படிக்க எழுத ஆரம்பித்து விடுவார்கள் சந்தோஷமாக.
ஆ
நான் சிக்ஸ் போட்டு செவன் எப்படி போகணும்?
செவன் எழுது.
செவன் இப்படி போகணும்.
ம்
எயிட் இப்படி போகணும்.
ம்
நைன்.
ம் ம் நைனுக்கு அடுத்து என்ன?
எங்கள் என்ன? My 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 boat.
Ah
My T V. My T V.
ah this is
This is
my pencil.
my pencil, my book, my table, my chair, my chair, my toys.
Ah ah wow, super. This is my house.
இது போன்ற தகவல்களை மேலும் தெரிந்து கொள்ள நம்மளுடைய
This is this is
My
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், like பண்ணுங்கள்
my
desk.
மற்றும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
Desk. This is my desk.
மேலும்
This is my desk.
உங்களுக்கு தெரிந்த டிப்ஸை கமெண்டில் தெரிவிங்கள் எனக்கு.
My This is my
ஆ super.
I I another.
என்னடா பண்ற? எதுக்குடா போனோம்? புரியல.
Yeah.
டேய் தம்பி, என்னடா பண்ற? குடுனான்றேன், குத்துறேன்.
One,
டேய், ஒன்றரை வருஷமா இடம் இல்லடா.
three, four, five, six, seven, eight, eight, nine, ten, eleven, Twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen,
Twenty,
twenty, twenty two, twenty one.
one,
இதெல்லாம் one,
twenty two.
Twenty two, twenty.
ஃபஸ்ட்டில் இருக்கிறதாப்பா டுவெண்ட்டி ஒன்று.
இதுவா?
டுவெண்ட்டி ஒன்லன்னு சொல்லு.
Twenty one, twenty two,
ம். ம் next.
Twenty three, twenty four, twenty five, twenty six, twenty seven, twenty eight, twenty ninety,
ம். Twenty nine.
Twenty nine, thirty,
ம் next.
Thirty one, thirty two, thirty three, thirty four, thirty five, thirty six, thirty seven, thirty eight, thirty nine, forty one, forty two, forty forty six,
One, forty, ம். Forty three.
Forty three, Forty forty four, Forty five, Forty six, Forty seven, Forty eight, forty nine, forty
ம். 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 ஆ. Fifty.
உல்டா ஆத்துமா.